அட்சய திருதியை தோற்றம் குறித்த 12 புராண கதைகள். அட்சய திருதியை என்பது வைசாக மாதத்தின் மூன்றாவது சந்திர நாளில் ஏப்ரல் மே கொண்டாடப்படும் அழிக்க முடியாத ஆசீர்வாதங்களின் பண்டிகையாகும். அட்சய திருதியையின் பின்னணியில் உள்ள வரலாறு பண்டைய வரலாறு மற்றும் புராணங்களில் ஆழமாக வேரூன்றியுள்ளது. புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள அல்லது நம்பிக்கைகளில் பிரபலமான இந்த நாளில் ஒவ்வொரு சகாப்தத்திலும் வெவ்வேறு காலங்களில் நடந்த பல முக்கியமான வரலாற்று நிகழ்வுகளின் வலுவான தொகுப்பே அட்சய திருதியை ஆகும். மாதா லட்சுமியின் தோற்றம். பாற்கடலில் அமிர்தம் கடையும் போது மாதா லட்சுமி தோன்றியதால் அட்சய திருதியை நாளில் செல்வம் மற்றும் செழிப்புக்கான தெய்வமாக இவர் அறிவிக்கப்பட்டார். பரசுராமரின் பிறப்பு. பகவான் விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமர் அட்சய திருதியையில் பிறந்தார் என்றும் நம்பப்படுகிறது. இது விஷ்ணுவை பின்பற்றுபவர்களுக்கு மத ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக அமைகிறது. ஒரு பிராமணராக இருந்தாலும் அவர் ஒரு சத்திரியரின் போர்க்குணங்களை கொண்டிருந்தார். சுதாமரின் காணிக்கை மற்றும் அக்ஷய பாத்திரம். அட்சய திருதியை நாளில் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஏழை நண்பரான சுதாமா ஒரு கைப்பிடி அவலுடன் அவரை சந்தித்தார். அவரது பக்தியால் நெகிழ்ந்த கிருஷ்ணர் சுதாமரின் குடிசையை ஒரு அரண்மனையாக மாற்றினார். இது அட்சய நிதி, நித்திய செல்வம் என்ற கருத்தை குறிக்கிறது. யுதிஷ்டிரர் அக்ஷய பாத்திரத்தை பெறுகிறார். அட்சய திருதியையின் பிரபலமான புராணக்கதை மகாபாரதத்துடன் தொடர்புடையது. இந்த புனிதமான நாளில் கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு அட்சய பாத்திரத்தை பரிசளித்ததாக நம்பப்படுகிறது. இது தீர்ந்து போகாத உணவை வழங்கும் ஒரு மந்திர பாத்திரமாகும். இது பாண்டவர்கள் தங்கள் வனவாசத்தின் போது ஒருபோதும் பசியால் வாடாமல் இருப்பதை உறுதி செய்கிறது. மகாபாரதத்தின் ஆரம்பம். அட்சய திருதியை மகாமுனிவர் வேத வியாசர் மற்றும் விநாயகர் பற்றிய கதையை உள்ளடக்கியது. மகரிஷி வேத வியாசர் அட்சய திருதியை அன்று மகாபாரத காவியத்தை விவரிக்கத் தொடங்கினார். அதை விநாயகர் எழுதி வைத்தார் என்று புராணம் கூறுகிறது. அன்னபூர்ணாவின் தோற்றம். மாதா பார்வதியின் வெளிப்பாடான மாதா அன்னபூர்ணா இந்த நாளில் சிவன் முன் தோன்றி அவருக்கு ஏராளமான உணவை வழங்கியதாக புராண கதைகள் கூறுகின்றன. திரேதா யுகத்தின் விடியல். அட்சய திருதியை இந்து அண்டவியலில் 4 யுகங்களில் இரண்டாவது யுகமான திரேதா யுகத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது என்று கூறுகிறது பவிஷ்ய புராணம். இது அந்த நாளை மகத்தான மகிமையுடன் நிறைவு செய்கிறது. ஏனெனில் அப்போது செய்யப்படும் எந்த நற்செயல்களும் நித்திய பலன்களை தரும் என்று நம்பப்படுகிறது. திரௌபதியின் மரியாதை காப்பாற்றப்பட்டது. மகாபாரதத்தில் பிரபலமற்ற பகடை விளையாட்டின் போது திரௌபதியின் மரியாதை ஆபத்தில் இருந்தது. அவளை பாதுகாக்க ஸ்ரீகிருஷ்ணர் அவளுக்கு அட்சய வஸ்திரத்தை வழங்கினார். இது அவளுடைய அடக்கத்தை அற்புதமாக மறைக்கும் ஒரு முடிவற்ற புடவை. மண்டோதரியின் பிறப்பு. அட்சய திருதியை அன்று பகவான் விஷ்ணு பஞ்சகன்யாக்களில் ஒருவரான மண்டோதரியை சந்தன குழம்பிலிருந்து உருவாக்கினார். ராவணனை மணந்த போதிலும் மண்டோதரி பக்தியுள்ளவராகவும் நீதியுள்ளவராகவும் இருந்தார். ராவணனின் தீய வழிகளுக்கு எதிராக அவருக்கு அறிவுரை வழங்கினார்.
கங்கை பூமிக்கு வருகை. இந்த நாளில் கங்கை நதி சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு வந்ததாக புராண கதையில் கூறப்பட்டுள்ளது. குபேரரின் நியமனம். குபேரர் மாதா லட்சுமியை வழிபட்டார். இதனால் அட்சய திருதியை அன்று தேவதைகளின் பொருளாளர் பணி அவருக்கு வழங்கப்பட்டது. லட்சுமி விரதம். விஸ்வாமித்திரர் மற்றும் பிற பெரிய முனிவர்கள் அட்சய திருதியை அன்று லட்சுமி விரதத்தை கடைபிடித்தனர். இதனால் அவர்களின் வீட்டிலோ அல்லது ஆசிரமத்திலோ எந்த குறையும் ஏற்படவில்லை.